நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது மிருகசிரீஷம் நட்சத்திர கோயில். 27 நட்சத்திரங்களில் ஐந்தாவதாக வருவது மிருகசிரீஷம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் செவ்வாய். அதிதேவதை வனதுர்க்கை. குணங்கள்: மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிமிர்ந்து நடப்பார். ஞானம் சார்ந்த கருத்துக்களை நன்கு அறிந்தவராக இருப்பர். நிறைந்த கல்வி கற்றவராக இருப்பர். தான் எண்ணியதை செய்து முடிக்க வல்லவர். காலையில் நீராடும் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பர். மனதில் உள்ள ரகசியங்களை வெளியில் சொல்ல மாட்டார்கள். கஷ்டப்பட்டு எவ்வித கடினமான செயலையும் செய்து முடிக்க வல்லவர். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் கதிராமங்கலம். அருள்மிகு வனதுர்க்கையம்மன் திருக்கோயில், கதிராமங்கலம். தல வரலாறு: சித்தர்களில் தொன்மையானவராக போற்றப்படும் அகத்திய மாமுனிவர் இத்தல அன்னையான வனதுர்க்கையை தவக்கோலத்தில் வைத்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. மிருக்கண்டு முனிவருக்கு மார்க்கண்டேயன் என்று ஒரு மகன் இருந்தான். அவர் தன் மகன் மார்க்கண்டேயனுக்கு 16 வயது வரைதான் ஆயுட்காலம் என்பதை அறிந்து வருந்தினார். பல தலங்களை தரிசித்து வந்த முனிவர் இந்த தலத்தில் அன்னை துர்காதேவி மௌனதவம் புரியும் காட்சியை கண்டார். உலக நலனுக்கு தவம் புரியும் அன்னையிடமே தன் மகனின் நலனுக்கு அருள் வேண்டுவோம் என்று பலகாலம் இங்கேயே தங்கி வழிபட அன்னை துர்காவும் மனம் கனிந்து முனிவரின் அகத்தில் தோன்றி, உன் புதல்வன் சிரஞ்சீவியாக இருப்பான், அந்த பெருமையை அவன் ஈசனால் மட்டுமே பெற வேண்டும் என்று கூறி மறைந்தார். அவ்விதமே மார்க்கண்டேயனும் திருக்கடவூரில் அமிர்தகடேஸ்வரர் திருவருளால் சிரஞ்சீவியானான். மனமகிழ்ந்த மிருகண்டு முனிவரும் அன்னையை வாழ்த்தி போற்றினார் என்று தல வரலாறு கூறுகிறது. வழிபாட்டு முறைகள்: திருமணத்தடை, குழந்தை பேறு, தொழில் அபிவிருத்தி போன்றவற்றிற்கு இத்தலத்தில் சிறப்பு வழிபாடு செய்யலாம். எலுமிச்சை விளக்கேற்றி அரளிப்பூ மாலை சாற்றி இங்குள்ள துர்க்கையை வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கும். இவ்வாறு வேண்டுபவர்கள் 5, 7 அல்லது 9 வாரங்கள் விளக்கேற்ற வேண்டும். வேண்டுதல் நிறைவடையும் போது அரளிப்பூ மாலை சாற்றி வேண்டுதலை நிறைவு செய்ய வேண்டும். தல தீர்த்தம் தாமரை தீர்த்தம். கோதுமை அல்வா. கதிராமங்கலம் துர்க்கைக்கு கோதுமை அல்வா, கோதுமை சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. அதை செய்து படைத்து அனைவருக்கும் விநியோகம் செய்தால் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். அருள்மிகு வனதுர்க்கை அம்மன் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. போக்குவரத்து வசதி: கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் குத்தாலம் என்ற ஒரு ஊர் உள்ளது. அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தலம் அமைந்துள்ளது. தங்கும் இடம் திருநள்ளாறு.
மிருகசிரீஷம் நட்சத்திரத்துக்குரிய தலவிருட்சம் எட்டி மரம். எட்டி மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: 1. ஊரின் பெயர் திருவேற்காடு, மாவட்டம் திருவள்ளூர், கோயில் தேவி கருமாரி அம்மன். 2. ஊரின் பெயர் அம்பர் மாகாளம், மாவட்டம் திருவாரூர், கோயில் மகாகாளேஸ்வரர். 3. ஊரின் பெயர் என்கண், மாவட்டம் திருவாரூர், கோயில் ஆதிநாராயணப் பெருமாள். 4. ஊரின் பெயர் ஓசூர், மாவட்டம் கிருஷ்ணகிரி, கோயில் சந்திரசூடேஸ்வரர். 5. ஊரின் பெயர் முசிறி, மாவட்டம் திருச்சி, கோயில் சந்திரமௌலீஸ்வரர். முகவரி: அருள்மிகு வனதுர்க்கையம்மன் திருக்கோயில், கதிராமங்கலம், தஞ்சாவூர் மாவட்டம். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.